தேசபந்துவுக்கு பதில் யார்? தமிழ், முஸ்லிம் தலைவர்கள் நிரம்பிய ஐமச கூட்டணி ஆகஸ்ட் 8 அங்குரார்ப்பணம். MOU sign செய்தே ரணிலுக்கு ஆதரவு. புது கூட்டணி தனியாகவே பாராளுமன்றம் வரும். வெளிப்படையாக முட்டிக்கொள்ளும் மொட்டு மொட்டும். காஞ்சனவின் யோசனையை எதிர்க்கும் நாமல். பேச்சுக்களும் பிரச்சாரங்களும் மும்முரம். தனித்து வரும் வடக்கு.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
அரசியலமைப்பு பிரச்சினை பெரும் பிரச்சினை. தற்போதைய அரசியல் களம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகளால் அதிர்ந்து வருகிறது. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் கடமையாற்றுவதை தடுத்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமித்த ஜனாதிபதியின் தீர்மானத்தை ரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி பேராயர் கார்டினல் மெல்கம் ரஞ்சித் மற்றும் ஏனைய மனுதாரர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட 9 அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணைக்கு ஏற்று உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதேபோன்று இந்த இடைக்கால தடையுத்தரவு அமுலில் இருக்கும் காலத்தில் பதில் போலீஸ் மா அதிபராக பணியாற்ற தகுதியான ஒருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் உயர்நீதிமன்றத்தால் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நிலந்த ஜெயவர்தனவை போன்றே தற்போது தேசபந்து தென்னகோனும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். தேசிய தேர்தல் நடைபெறவிருக்கும் இத்தருணத்தில் எடுக்கப்பட்ட இந்த முடிவுகளால் அரசாங்கத்தின் தலைவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதற்கிடையில் குழப்பமடைய வேண்டாம் என்று போலீஸ் அமைச்சர் திரானுக்கு அழைப்பை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற விவகாரங்களில் தலையிட நீதித்துறைக்கு அதிகாரம் இல்லை என்ற வலுவான நிலைப்பாட்டுடன் தான் ஜனாதிபதி ரணில் இருப்பதாக கூறப்படுகிறது. அண்மைய நாட்களில் ஜனாதிபதி அந்த கதையை தொடர்ந்து கூறி வந்தார். அதாவது அனைத்து பிரச்சினைகளின் கீழும் அரசியலமைப்பு நெருக்கடி வரப்போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தேசபந்துவுக்கு பிறகு போலீஸ் மா அதிபராக யார் நியமிக்கப்படுவார் என்ற விடயத்திலும் அனைவரும் அவதானமாக உள்ளனர். சஜித்தின் முக்கூட்டு. தற்போது எழுந்துள்ள அரசியலமைப்பு நெருக்கடியுடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நாட்டின் கிட்டத்தட்ட அனைவரது ஆர்வமும் நாளுக்கு நாள் அதிகரிக்கத் தொடங்கியுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருவதால் சில வேட்பாளர்களுக்கு அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கை இல்லாதளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. ஜூலை 23 சஜித் ஜனனி தம்பதியின் 25வது திருமண நாளாகும். அதாவது வெள்ளி விழா. சஜித்தின் தந்தையினது நினைவு நாளன்றே ஜனனியை முதன்முறையாக சஜித் சந்தித்துள்ளார். அது 1997ஆம் ஆண்டிலாகும். சுமார் 1.5 வருடங்கள் டேட்டிங் செய்த பிறகு ஜூலை 23 1999 அன்று திருமணம் செய்து கொண்டனர். ஹில்டன் ஹோட்டலில் திருமண விழா நடந்தது.
வெள்ளி விழாவை பிரமாண்டமாக கொண்டாடுவோம் என்று நண்பர்கள் சொன்னபோது, இல்லை, தலதா மாளிகைக்கு போய் அன்னதானம் செய்யலாம் என்று சஜித் பரிந்துரைத்தார். அப்படி ஒரு ஆலோசனை இருந்தும் அந்த புண்ணிய நிகழ்வில் சஜித்தால் கலந்து கொள்ள முடியவில்லை. அன்று மாலை தலதா மாளிகையின் பிரதான பூஜையும் ஜலனிக்கே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை மஹியங்கனை விகாராதிபதியே செய்துள்ளார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜலனி தனது குடும்பத்துடன் சென்று தலதா மாளிகையில் முறைப்படி பூஜைகளை செய்தார். அன்று காலை பூஜையிலும் அவர் கலந்து கொண்டு தேரர்களுக்கான தான பூஜைகளையும் செய்தார். அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சிக்குண்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பணிகள் தொடர்பில் அறிய பாராளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நீண்ட நேரத்தை செலவிட்டுள்ளார். சஜித் இந்த திட்டத்தை தனது மிகவும் நம்பிக்கைக்குரிய 3 சக ஊழியர்களிடம் ஒப்படைத்துள்ளார். அதாவது கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, ஆலோசகர் லக்ஷ்மண் பொன்சேகா மற்றும் மரிக்கார் எம்பிக்கே ஒப்படைத்துள்ளார். இப்போது அவர்களை சஜித்தின் மூக்கூட்டு என்றே கட்சியில் உள்ள பலரும் அழைத்து வருகின்றனர். மொட்டு எம்பிக்களை கேன்வாஸ் செய்து சஜித்திடம் அழைத்து வரும் வேலையைப் போன்றே தேர்தல் பிரச்சாரத்திற்கு பணம் சேகரிக்கும் வேலையையும் அந்த மூவருக்கும் தான் ஒப்படைத்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. ஐமசவின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கருத்துப்படி எதிர்வரும் தேர்தலுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் உருவாக்கப்படும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகஸ்ட் 8ஆம் தேதியன்று அறிவிக்கப்படவுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சினைகளுக்கும் பதிலளிக்கும் வகையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் கொள்கைகளை வெளிப்படுத்த நாங்கள் பணியாற்றி வருகிறோம். சஜித் பிரேமதாச ஐமச கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகிறார். தொலைபேசி சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளார். ஊழலற்ற அனுபவம் வாய்ந்த பல சிங்கள, தமிழ், முஸ்லிம், பர்கர் கட்சித் தலைவர்களை ஒன்று திரட்டி புதிய கூட்டணியின் கீழ் ஜனாதிபதி தேர்தல் யுத்தத்தை ஆரம்பிக்கவுள்ளோம் என்று ரஞ்சித் மத்தும பண்டார கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தல் இந்த வாரத்தில் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தின்படி அடுத்த மாதம் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இறுதியில் நடத்தப்பட வேண்டும். அத்துடன் பாராளுமன்றத்தில் அதிக பிரதிநிதிகளை கொண்ட கட்சிகளுடன் கூட்டுச் சேர்ந்து ஜனாதிபதி தேர்தலில் ஐமச போட்டியிடவுள்ளது. சிங்களம், தமிழ், முஸ்லிம், பர்கர் என அனைத்து குழுக்களும் இணைந்தே ஐமச கூட்டணி உருவாக்கப்படுகின்றது. சஜித் பிரேமதாச மற்றும் அனைத்து ஐச உறுப்பினர்களும் இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பாரிய கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி ஆகஸ்ட் 8ஆம் திகதி ஐமச கூட்டணி தொடங்கப்படும். சஜித்தின் புதிய கூட்டணியில் குடியரசுக் கட்சியும் இணையப் போவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அந்த வதந்திகளில் உண்மையில்லை என்று குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் கூறுகின்றனர். இது பற்றி கேட்டபோது குடியரசுக் கட்சியின் தலைவர் ஒருவர் பின்வருமாறு கூறினார். எதிர்க்கட்சித் தலைவருடன் கட்சி என்ற வகையில் நாங்கள் கலந்துரையாடியது உண்மைதான். அந்த விவாதங்களில் ஐமச செயலாளரும் கலந்து கொண்டார். அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கு எங்கள் தரப்பிலிருந்து பல ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டன. அக்கூட்டணியில் தீர்மானங்களை எடுப்பதற்கு தலைமைத்துவ சபையை நியமிக்குமாறு அவர்களிடம் கேட்டோம்.
2028ஆம் ஆண்டு முதல் வெளிநாடுகள் மற்றும் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட கடன்களை ஒரு நாடாக இலங்கை செலுத்த வேண்டியுள்ளது. அதற்கான சரியான வேலை திட்டத்தை இதுவரை எந்த கட்சியும் முன்வைக்கவில்லை. இது ஒரு தீவிரமான விடயம். இன்னும் 3 வருடங்களில் அந்த சவாலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்த பொதுவான வேலை திட்டத்தை முன்வைப்போம் என்று நாங்கள் யோசனை முன்வைத்தோம். அது மாத்திரமன்றி பொருளாதார நெருக்கடிக்கு முகங்கொடுக்கும் வகையில் உரிய அமைச்சுக்களை இனங்கண்டு உரியவர்களை உரிய நேரத்தில் அறிவிக்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கினோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு நல்ல வரவேற்பையும் பெறவில்லை. எனவே நீங்கள் கூறுவது போல் சஜித்தை ஆதரிக்கும் கூட்டணிக்கு நாங்கள் இன்னும் உடன்படவில்லை என குடியரசுக் கட்சியின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஐமச கூட்டணியில் உள்ள ஏனைய கட்சி தலைவர்களிடம் இருந்து ஷம்மிக்கவுக்கு செய்திகள் வர ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீங்கள் எல்லோரும் வந்து இதை சரியான வழிக்கு அழைத்துச் செல்லுங்கள். உண்மையைச் சொன்னால் என்ன நடக்கப் போகிறது என்பது யாருக்கும் தெரியாது என ஐமசவில் உள்ள சில கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். சஜித் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கப் போகும் அதேவேளை விரைவில் பொதுஜன ஐக்கிய பெரமுனவுடன் இணைந்து ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்க புதிய கூட்டணியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் மிகவும் கடினமாக உழைத்து வருகின்றன. இது தொடர்பான அனைத்து கலந்துரையாடல்களும் தற்போது நிறைவடைந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லென்சா தெரிவித்துள்ளார். ரணிலுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிப்பதாகவும் லென்சா கூறுகிறார். புதிய கூட்டணியின் கீழ் அடுத்த பொதுத் தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாகவும் லென்சா கூறுகிறார். அப்படி பார்க்கும்போது எல்லா தரப்பிலிருந்தும் காளான்கள் போல புதிய புதிய கூட்டணிகள் உருவாகத் தொடங்கியுள்ளன. ஆனால் அந்த கூட்டணியாது இறுதியில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் முக்கிய வேட்பாளர்களுடன் சேரும். சில கூட்டணிகள் வலுப்பெற்று சில கூட்டணிகள் கலைக்கப்படும். வரலாற்றில் அதற்கான படிப்பினைகள் ஏராளம் உள்ளன. ரணில் பக்கம் வீசும் பலத்த காற்று. மொட்டு கட்சியின் 12 மாவட்ட தலைவர்கள் கடந்த திங்கட்கிழமையன்று பிற்பகல் கொழும்பு மலலசேகர மாவட்டத்தில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவரின் வீட்டில் ஒன்று கூடினர். இந்த நேரத்தில் நாங்கள் ரணிலுடன் பயணிக்க விரும்புகிறோம். வேறு ஒருவருடன் சென்றால் மீண்டும் வரிசையில் நிற்கும் யுகத்திற்கு செல்வோம் என மொட்டு கட்சியின் பிரமுகர் ஒருவர் கலந்துரையாடலை ஆரம்பித்து வைத்தார். ஆனால் நம்மில் சிலருக்கு அந்த உண்மை புரியவில்லை. தனிப்பயணம் செல்ல முயல்கிறார்கள் என்றார் மற்றொருவர். கட்சிக்குள் இருப்பதைப் போலவே பாராளுமன்றத்திலும் எங்கள் கருத்துக்கு அதிக சக்தி உள்ளது. எனவே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க இன்னும் கொஞ்சம் பொறுத்திருப்போம் என்று கூட்டத்தை ஏற்பாடு செய்த ராஜாங்க அமைச்சர் கூறினார். ஆம், எங்கள் கட்சியின் 75 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவளிப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும். உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் எம்முடன் உள்ளனர். கம்பஹாவில் இருந்து நல்ல ஆரம்பம் கிடைத்தது. இந்த மன உறுதியை தொடர்வோம் என்று ராஜாங்க அமைச்சர் மீண்டும் கூறினார். அதுதான் இன்னும் யாரும் கட்சியை விட்டு போகவில்லை. அதுவரைக்கும் வேலையை தொடரலாம். தலைவரைத் தவிர வேறு யாராவது போனால் முடிவெடுப்போம் என்று கூறித்தான் அந்த கலந்துரையாடல் முடிந்துள்ளது. கட்சியின் உள்வீட்டு பிரச்சினை இப்படித்தான் வெடித்துள்ளது. ஜூலை 23 செவ்வாய்க்கிழமையன்று மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் அனைவரும் நெல்லும் மாவட்டத்தில் உள்ள அலுவலகத்துக்கு தேர்தல்கள் குறித்து பேசுவதற்காக பெசில் ராஜபக்ஷவினால் அழைக்கப்பட்டனர். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ஷ தலைமையில் நடைபெற்ற அந்த சந்திப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று கூறியவர்களும் மொட்டுவில் இருந்து தனி வேட்பாளரை முன்வைக்க வேண்டும் என வலியுறுத்தும் நாமலிஸ்ட் எம்பிக்களும் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது எழுந்த பலத்த கருத்து மோதல்கள் காரணமாக கூட்டம் சூடுபிடித்தது. கூட்டம் முடிந்து வெளியே வந்த அமைச்சர் காஞ்சன, கட்சியில் பல கருத்துக்கள் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கே பொருத்தமானவர் என்றார். பொதுவெளியில் ரணிலுக்கு ஆதரவாக நிற்கும் அமைச்சர் காஞ்சன ரணிலுக்கு ஆதரவாக ஒய்ஸ்கட் கொடுத்துவிட்டு செல்லும் போதே நாமல் அவருக்கு ரிட்டன் ஒன்றை கொடுக்கிறார். காஞ்சன அவ்வாறு நினைத்தாலும் நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. இதற்கு சரியான நேரத்தில் நாங்கள் பதிலளிக்கிறோம் என்று நாமல் குறிப்பிட்டார். அந்த கூட்டம் முடிந்து வெளியே வந்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக்கும் தனது தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று குறிப்பிட்டார். கலந்துரையாடலின் முடிவில் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாரச்சி ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவரது பின்னால் திடீரென அமைச்சர் பிரசன்ன வந்து நின்றார். இதனால் செய்வதறியாது திகைத்த திஸ்ஸ குட்டியாரச்சி தான் அதுவரை வழங்கி வந்த ஒய்ஸ்கட்டின் காரத்தை குறைத்துக் கொண்டார். கட்சி பிளவுற்றது தானே அமைச்சரே என்று அமைச்சர் பிரசன்னவிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டுள்ளனர். இன்னும் இல்லை. ஆனால் பெரும்பான்மையின் கருத்துக்கு மாறாகச் செயற்பட்டால் அது நடக்கும் என்று அமைச்சர் பிரசன்ன பதிலளித்துள்ளார். நீங்கள் எந்த பக்கம் இருக்கிறீர்கள்? எனது கருத்தை நாட்டுக்கு தெரிவித்தேன். ஆனால் திஸ்ஸ குட்டியாரச்சி போன்ற எம்பிக்களின் கருத்து என்னவென்று தெரியவில்லை. நானும் அதே கருத்தில்தான் உள்ளேன் என்று நாமல் குழுவினரும் பார்த்து கொண்டிருக்க அமைச்சர் பிரசன்ன கூறினார். மே 9ஆம் திகதி எங்களை கொல்ல முயன்றார்கள். வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. தீவிரவாதிகள் கூட அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை. ஆனால் தற்போதைய ஜனாதிபதியால்தான் நாடு அமைதியானது. அந்த செஞ்சோற்றுக்கடன் தீர்க்கும் எண்ணம் எங்களுக்குள்ளது என்று மிகவும் உணர்ச்சிவசப்பட்டு அமைச்சர் பிரசன்ன கூறினார். ரணிலுடன் முன்னோக்கிச் செல்ல ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரதான் முதலில் முன்னிலையானார். ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த எப்படியும் வேறு கருத்தில் இருந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கடவத்தையில் நடைபெற்ற ஜனாதிபதி ரணிலின் பேரணிக்கு இவர்கள் இருவரும் வரவில்லை. இது தொடர்பில் பாராளுமன்ற லொபியில் மொட்டு எம்பிக்கள் சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த எம்பி ஒருவர் வர்த்தகர் பிரச்சினையொன்று காரணமாகத்தான் ரணவீர எம்பி வராமலிருந்தார் என்றார். அடுத்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகும் பிரச்சினையொன்றும் அவருக்கும் இந்திக்கவுக்கும் இருக்கிறது என்று இன்னொருவர் குறிப்பிட்டார். நாங்கள் எந்த நேரத்திலும் தேர்தலுக்கு தயாராக உள்ளோம். காரணம், நாங்கள் கிராமத்துக்காக உழைத்தோம். ஆனால் கிராமத்துக்காக உழைக்காதவர்களுக்கு தான் பிரச்சனை என்று கொழும்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார்.
ஆனால் ஜனாதிபதி வெற்றி பெற்றால் இந்த ஆண்டு பொதுத் தேர்தல் நடக்காது. அதனால் அந்த ஆட்கள் இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கலாம். வேறு யாராவது வெற்றி பெற்றால் அவர்கள் வீட்டுக்கு போக வேண்டியதுதான் என்று ராஜாங்க அமைச்சர் ஒருவர் சொன்ன கதையை கேட்டு அங்கிருந்த அனைவரும் சிரித்தனர். மொட்டு கட்சியின் கொசிப் கதைகளுக்கு முடிவில்லை. இதோ இன்னொரு கதையும் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் மொட்டு தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷவிற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆனால் இது பற்றி எதுவும் பகிரங்கப்படுத்தாமல் இருவருமே பார்த்துக் கொண்டனர். அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவிற்கும் நாமல் ராஜபக்ஷவிற்கும் இடையிலும் தனியான உரையாடல் இடம்பெற்றுள்ளது. அரசியல் விவகாரங்கள் மற்றும் பல விஷயங்கள் குறித்து இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை செவ்வாய்க்கிழமையன்று நாமலின் நண்பர்கள் சிலர் அவரை சந்திக்க வந்துள்ளனர். என்ன நடக்கிறது எம்பி அவர்களே? யார் வேட்பாளர்? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவா என்று பலரும் கேட்டுள்ளனர். இதற்கு பதிலளித்துள்ள நாமல், நாம் ஐதேகவுக்கு எதிராகத்தான் மொட்டு கட்சியை உருவாக்கினோம். கடந்த 2 வருடங்களாக நாமல் ரணிலுக்கு ஆதரவு வழங்கினாலும் அதைத் தொடர்வதற்கு கட்சியில் உள்ள பெரும்பான்மையானோர் விரும்பவில்லை. ஜனாதிபதி மஹிந்தவின் கொள்கைகளுக்கு எதிராகவே ரணில் செயற்படுகின்றார். அது மட்டுமின்றி ஐமசவை உடைக்கப் போவதாக கூறி எங்கள் குழுவை உடைக்கப் பார்க்கிறார். அதனால்தான் இனி ரணிலுடன் அரசியல் பயணம் இல்லை என்றார். அப்படியென்றால் தம்மிக்க பெரேராதான் வேட்பாளரா என்று அவர்கள் மீண்டும் கேட்டுள்ளனர். ஆம், வெற்றி தோல்வி பற்றி எமக்கு கவலையில்லை. எங்களின் வாக்குகளை தக்கவைத்துக் கொள்ள விரும்புகிறோம் என்றார் நாமல். அப்படியானால் பொதுத் தேர்தலுக்கு என்ன செய்வீர்கள்? நாங்களும் பொதுத் தேர்தலை தனியாக எதிர்கொள்வோம். தனித்து போட்டியிட்டால் குறைந்தபட்சம் 50 இடங்களையாவது எளிதாக வெல்லலாம் என்று அவர்களில் சிலரை நேருக்கு நேர் பார்த்து நாமல் கூறினார். பார்த்தீர்களா? உண்மை எது பொய் எதுவென்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மொட்டுக்குள் மோதல்கள் உக்கிரமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் ராஜபக்ஷ முகாம் மாத்திரமன்றி மொட்டு கட்சியையும் இரண்டாக பிளவுபடுத்தியுள்ளார் என்பது மட்டும் தெள்ளத் தெளிவாகிறது. இதோ இப்போது தெரிந்த ரணில் என்ற தொனிப்பொருளில் மற்றுமொரு பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது பொதுஜன பெரமுன கட்சியில் ஏற்பட்டுள்ள உட்பூசல் அது பிளவுபடும் அல்லது ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்கும் நிலையை எட்டியுள்ளது. நெருக்கடிகளும் போராட்டங்களும் இலங்கையின் அரசியல் வரைபடத்தை இப்படித்தான் மாற்றிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் பல நல்ல விளையாட்டுகள் வெளிவரும் என்று தெரிகிறது. தனித்து வரும் வடக்கு. எல்லாம் சரியா? வடக்கில் இருந்து தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கப் போகிறார். வடக்கின் வாக்குகளை எதிர்பார்த்து காத்திருந்த இருவருக்கும் கடவுள் துணை என்று தர்ஷன தந்திரிகை போன்றோர் நக்கலடிக்க ஆரம்பித்துள்ளனர். தமிழ் பேசும் வடக்கிற்கு பொது வேட்பாளரை முன்வையுங்கள் என்று யாழ் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் வேளையில் 10 சிவில் அமைப்புகள் இணைந்து பொது வேட்பாளரை முன்வைப்பதற்கான கலந்துரையாடலை ஆரம்பித்துள்ளன. மக்கள் பிரச்சினைகளுடன் பாடுபட்ட செயல்பாட்டாளர்கள் என்றே இந்த சிவில் செயற்குழு அறியப்படுகிறது. 3 சிவில் செயற்பாட்டாளர்கள் அந்த கூட்டத்தை கூட்டியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ராஜபக்சர்கள் இருக்கும் பக்கம் கூட செல்ல முடியாது. அவர்களும் எல்லோரையும் போல் இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். சிவில் செயற்பாட்டாளர்கள் மீது ஜனாதிபதியின் அடியாட்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதனால் அவருக்கு ஆதரவளிக்க முடியாது எனவும் சிலர் கூறுகின்றனர். முக்கிய சிவில் செயற்பாட்டாளர்கள் சிலருக்கு வேட்புமனுக்களை வழங்க ஐமச சம்மதித்துள்ள நிலையிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. சிவில் ஆர்வலர்கள் என்போர் கறிவேப்பிலை அல்லவென்றும் கூறியுள்ளனர். ஆகஸ்ட் முதல் வாரத்திற்குள் நாடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொதுவான திட்டத்தை வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி தலைமையிலான தரப்பினரும் போட்டியிட தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு வரப்போவதாக பேசப்பட்ட கொழும்பில் உள்ள பிரபல மத அமைப்பு ஒன்றின் ஒருவரும் அங்கு வந்து தங்கியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக காத்திருக்கிறார். ஆனால் அங்கிருந்த சிவில் ஆர்வலர்களின் கருத்துக்களுக்கு பிறகு தனது முயற்சி பயனளிக்கப் போவதில்லை என்று தோன்றியதால் சம்பந்தப்பட்ட நபர் தனது குழுவுடன் வெளியேறினார். இப்போது திலீப்புடன் சேர ஆலோசிக்க ஆரம்பித்துள்ளார். மற்றொரு பிரபல மருத்துவர் ஐமசவுடன் இணைவது போன்ற பல கதைகள் வெளியாகியுள்ளன. ஆனால் அவர்களுக்கும் அவ்வளவாக ஆதரவு கிடைக்கவில்லை. அதனால் வேட்பாளர்கள் யார், அடுத்த வாரம் என்ன நடக்கும் என்பதை இப்போதே கூற முடியாது. காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை பேசிக் கொண்டிருப்பது மட்டுமின்றி ஒரு மாதமாக ஒரு திட்டத்தையும் போட்டிருக்கிறார்கள். சிவில் ஆர்வலர்களின் அவதூறு போக்கு காரணமாக அந்த வேலை ரகசியமாக ஊடகங்களில் கண்ணை மூடிவிட்டு செய்யப்பட்டது. ஆனால் அமையும் மீறிய ஒரு புகைப்படம் செய்தித்தாளில் விழுந்தது. கடந்த ஒரு நாள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிலரை முடி தாடியுடன் ஜானதி ஹோட்டலுக்கு வரவழைத்துள்ள லக்ஷ்மண் பொன்சேகா இவ்வாறான அமைப்பை உருவாக்க விவாதம் நடத்தியதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அதில் ஐமசவுக்கு உதவி செய்யும் பல பல்கலைக்கழக பேராசிரியர்களும் அடங்கியுள்ளனர். சந்திரிகா, சம்பிக்க, பொன்சேகா, ராஜித்த, விஜேதாச என அனைவரும் வெளியேறிவிட்டார். இப்போது வடக்கிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் போடப்படுவாராம். ராஜபக்சர்கள் தனியாக பயணிக்க உள்ளார்களாம். ரணில் களமிறங்குவார் என்று கூறப்பட்டாலும் இதுவரை அறிவிக்கவில்லை. எதிர்காலத்தில் இன்னும் பல புதிய முகாம்கள் அமைக்கப்படலாம். ஆனால் நாட்டை எவ்வாறு கட்டி எழுப்புவது என்பதை ஒரு கட்சியும் இதுவரை கூறவில்லை. அவர்கள் தங்களுக்குள்ள ஆதரவை காட்டிக்கொள்ளவே முயற்சிக்கிறார்கள். கணக்கெடுப்பின்படி இதுவரை யாரும் 30% தாண்டவில்லை. எனவே நாட்டுக்கான வேலை திட்டத்தை உருவாக்குவோம் என்று சிவில் அமைப்புகள் பேசியுள்ளன. அங்குதான் எப்போதும் பிரச்சனை இருந்து வருகிறது. தேர்தலுக்கு காலம் இருக்கும்போது ஏழு கடலிருக்க கோவணம் கட்டியது போலத்தான் சிலர் செயற்படுகிறார்கள். ஆனால் யாரும் தங்கள் நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்தை முன்வைப்பதில்லை. மாறாக வாக்கெடுப்பு நடக்கவிருக்கும் தருவாயில் ஏதோ ஒரு ஆவணத்தை வெளிப்படுத்ததான் காத்திருக்கிறார்கள். அந்த குற்றம் வரலாறு நெடுக தொடர்ந்தது. இப்போது அது தேசிய குற்றமாகிவிட்டது. எனவே இது குறித்து மக்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.